வணக்கம். ஓவியர் M F Hussain Maharashtra மாநிலம் சோலாப்பூர் மாவட்டம் பண்டல்பூரில் போரா என்னும் பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழில் பிறந்தவர் மக்புல் பிதா ஹுசேன் எனும் எம் எஃப் ஹுசேன். சிறு வயதிலே தாயை இழந்தார். தந்தை இந்தூரில் குடிபெயர்ந்ததால் இவரும் அங்குள்ள துவக்கப்பள்ளி மற்றும் மும்பை ஜே ஜே கலைப்பள்ளியில் படித்தார். மும்பையில் திரைப்பட விளம்பர தட்டிகளில் ஓவியம் வரைந்தார். படிப்படியாக இவரின் ஓவியங்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா நாடுகளில் வணிக ரீதியாக வெற்றி பெற்றன. இவர் Through the Eyes of a Painter என்ற சினிமா படத்தை தயாரித்தார். அது பெர்லின் திரைப்பட விழாவில் விருது பெற்றது. நடிகை மாதுரி தீக்ஷித்தின் தீவிர ரசிகரான இவர் கஜகாமினி என்ற படத்தில் அவரை நடிக்க வைத்து இயக்கினார். நடிகை தப்புவை Meenakshi A Tale of Three Cities என்ற திரைப்படத்தில் நடிக்க வைத்து இயக்கினார். பிரபல போப்ஸ் இதழ் இந்தியாவின் பிகாசோ என இவரை பாராட்டியது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகளில் துபாயின் நகரில் குடியேறிய இவர் தனது தொண்ணூற்றி ஆறாவது வயதில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜூன் ஒன்பதில் மறைந்தார். நன்றி.